ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது ரெண்டுமே குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி மூணு. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபதாயிரத்தி ஐநூற்றி இருபது. ஒரு சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி எழுபது. ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது. ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி வரையும் நல்லா குறைஞ்சிருக்குங்க.